Welcome to my channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா உப்பு பிஸ்னஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ உப்புனாவே இந்திய அளவில் இரண்டாவது பெரிய உற்பத்தியான உற்பத்தி பண்ணுற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து தூத்துக்குடிங்க. தமிழ்நாட்டு அளவில் பார்த்தோன்னா ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறது தூத்துக்குடிங்க. இப்போ நீங்கள் தூத்துக்குடியில் போய் உப்பு வாங்கினீங்க அப்படின்னா கிலோ வந்து ஒரு ரூபாய்க்கும் கிடைக்குங்க, இல்லை அது கம்மியாகவும் கிடைக்குங்க. அது க ஒரு ரூபாய்க்கு கம்மியாக வாங்கணும் அப்படின்னா நீங்கள் டன் கணக்கில் பல டன்கள் வாங்குற மாதிரி இருக்குங்க. இப்போ நீங்கள் ஒரு லாரி அந்த மாதிரி எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா அது ஃபுல்லாக நீங்கள் உப்பு ஏற்றுற அளவுக்கு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுங்க. அப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல அளவுக்கு லாபமே கிடைக்குங்க. ஏன்னா நீங்கள் ஒரு ஒரு லாரி ஏற்றுனாலும் இல்லை லாரியில் பாதி அளவுக்கு நீங்கள் உப்புகள் ஏற்றுனாலுமே உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் செலவு அப்படிங்கிறது ஒன்றா தாங்க வரும். இல்லை அப்படின்னா ஆட்டோவாக இருக்கட்டும், அதிலே நீங்கள் பாதி ஏற்றுனாலும் இல்லை ரெண்டு ஏ ரெண்டு மூட்டைகள் ஏற்றுனாலும் எவ்வளோ ஏற்றுனாலும் அதுக்கான டிரான்ஸ்போர்ட் செலவுங்கிறது ஒரே அளவு தாங்க வரப்போகுது. அப்படிங்கிறப்ப நீங்கள் அதெல்லாம் உங்களால் எவ்வளோ ஃபில் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபில் பண்ணி அந்தளவுக்கு நீங்கள் அமௌண்ட் போட்டு வாங்கணுங்க. இல்லை என்னால் அந்தளவுக்கு பெரிய அளவுக்கு பிஸ்னஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க வந்து இந்த மாதிரி உப்பு கடைகள் இந்த மாதிரி இடங்களில் போயிட்டு மொத்தமாக எடுத்துகிட்டு வந்து, அதாவது மூட்டை கணக்கில் விற்றுருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் மொத்தமாக எடுத்துகிட்டு வந்து உங்களை மாதிரி பக்கத்தில் இருக்கவங்க, சுற்றி இருக்கவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சேல்ஸ் பண்ணிங்க, இல்லை டூ வீலர் வச்சு சேல்ஸ் பண்ணிங்க அப்படின்னாவே அதில் உங்களுக்கு குறைஞ்சது ஒரு ஆயிரம் போட்டால் உங்களுக்கு முந்நூறு நானூறு அந்த மாதிரி அளவு கூட லாபம் கிடைக்குங்க ஒரு நாளைக்கு. அந்த மாதிரி கூட பண்ணலாங்க. அதே மாதிரி நீங்கள் பெரிய அளவுக்கு பிஸ்னஸ் பண்ணுறவங்க வந்து இப்போ நீங்கள் தூத்துக்குடியிலேருந்து உப்புக்கள் வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா அந்த கல்லுப்பு வந்து தூளுப்பாக்குறதுக்கு வந்து மிஷின்ஸ் இருக்குங்க. அதாவது ஐயாயிரத்துலேருந்து மூணாயிரம் அந்த ரேஞ்சில் கூட மிஷின்ஸ் இருக்குங்க. ஆன்லைன்லேயே கிடைக்கிதுங்க. அந்த மாதிரி மிஷின்ஸ் வாங்கி யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி பேக்கிங் பண்ணுறதுக்கு ஹீட் அயனிங் மிஷின்ஸ் இருக்குது. அந்த மிஷின்ஸ் கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாங்க. இந்த மிஷின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டைமை சேவ் பண்ணியே கொடுக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் பக்கத்தில் இருக்கவங்களை கூப்பிட்டு இந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு வேலை கொடுக்கலாங்க. நிறைய பேர் வேலை இல்லாதவங்க இந்த மாதிரி இருப்பாங்க. அவங்களுக்கு கூப்பிட்டு இந்த மாதிரி பேக்கிங் பண்ணுறதுக்கு ஒரு நாளைக்கு இவ்வளோ அப்படின்னு பேசி அவங்களுக்கு கூட நீங்கள் ஹெல்ப் பண்ணலாங்க. அந்த மாதிரி கூட பண்ணி நீங்கள் சேல்ஸ் பண்ணலாங்க. இப்படி பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிலோவுக்கு வந்து மூணு ரூபா வரைக்கும் லாபம் கிடைக்குங்க. அதேமாதிரி நீங்கள் வந்து ஏற்கனவே பேக்கிங் பண்ண உப்பு வாங்கி விற்கிறத விட பேக்கிங் பண்ணாத உப்பு விற்றீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே லாபம் கிடைக்குங்க. அதேமாதிரி நீங்கள் இந்த மாதிரி சேல்ஸ் பண்ணுறதுக்கு வந்து ஆன்லைனில் கூட சேல்ஸ் பண்ணலாங்க. அந்த மாதிரி சேல்ஸ் பண்ணீங்க அப்படின்னா ஆன்லைனில் வந்து ஜிஎஸ்டி சம்மந்தமான சில இதெல்லாம் இருக்குங்க. அந்த ப்ரொசீஜர்லாம் நீங்கள் பண்ணணும். இல்லை அப்படின்னா நீங்கள் லோக்கலில் விற்கிறேன், பேக்கிங் பண்ணி விற்கிறேன் அப்படின்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி எஃப்எஸ்எஸ்ஐ கோடெலாம் அதுக்கெலாம் பர்மிஷன் வாங்கி வச்சுக்கணுங்க. அதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நீங்கள் இந்துப்பு கூட வாங்கி விற்கலாங்க. இந்துப்புங்கிறது வந்து ஹிமாலயன் ராக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. இந்த இந்துப்பு வந்து பார்த்திங்கன்னா இமயமலையில் இருக்கக்கூடிய அந்த மலைகளை வந்து நல்லா தூள் பண்ணி பொடி பண்ணி ஹிமாலயன் சால்ட்டு செய்கிறாங்கங்க. எல்லாருமே இந்த உப்பு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்கள் இந்த உப்பு வாங்கினீங்க அப்படின்னா கிலோ வந்து உங்களுக்கு மினிமம் இருபது ரூபாய்க்கு கிடைக்குங்க. நான் டன் கணக்கில் வாங்கும்போது சொல்கிறேங்க. அந்த மாதிரி வாங்கினீங்க இருபது ரூபாய்க்கு கிடைக்கும். நீங்கள் அதை வாங்கி டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் இந்த மாதிரி பெரிய இடங்களுக்கு வந்து மொத்தமாக கொடுத்தீங்க அப்படின்னா கிலோவுக்கு எண்பது ரூபாயிலேருந்து நூறுரூபா வரைக்கும் லாபம் வைக்கலாங்க. ஏன்னா அந்தளவுக்கு வந்து இந்துப்போட ரேட் இருக்குங்க. அப்படிங்கிறப்ப நீங்கள் மொத்த கணக்கில் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி சேல்ஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு கிலோ விற்றாவே உங்களுக்கு நூறுரூபா, ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ விற்றாவே உங்களுக்கு அன்னைக்கான செலவுகளையே உங்களுக்காக பார்த்து மிச்ச செ மீதி கூட அந்த அமௌண்ட்லேருந்து உங்களால் சேவ் பண்ணி வைக்க முடியுங்க. அந்தளவுக்கு நல்ல லாபம் தரக்கூடிய ஒரு தொழில் தாங்க இந்த உப்பு பிஸ்னஸ். என்றைக்குமே மக்களால் வேண்டாம் அப்படின்னு சொல்ல முடியாத ஒரு பொருள் தாங்க உப்பு. நீங்கள் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கொடுக்கலாம், ரிலேஷன்ஸ்க்கு விற்கலாம். இந்த மாதிரி எல்லாமே உங்கள் நீங்கள் நாலாள் வச்சு வேலை செய்கிறீங்க அப்படின்னா அவங்க மூலியமாக உங்களுக்கு பத்தாள் கிடைப்பாங்க, அவங்களுக்கு சேல்ஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கடைகள், ஹோட்டல்ஸ் இந்த மாதிரி இடங்களுக்கு, அதுக்கப்புறம் ஸ்கூல் காலேஜஸில் இருக்கக்கூடிய ஹாஸ்டல்ஸ் இந்த மாதிரி இடங்களுக்கு பேசி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது வாரம் இவ்வளோ உப்பு நான் உங்களுக்கு இறக்கு பண்ணுறேன், மற்ற வியாபாரிகளை விட நான் கொஞ்சம் கம்மியாக தரேன், இவ்வளோ பைசா குறைச்சி தரேன் அப்படின்னு சொல்லி பேசி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களோட உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் அவங்களுக்கு அவங்கக்கிட்ட மொத்தமாக கொடுத்துர்லாங்க. அப்படி இல்லைன்னா டூ வீலர் இருந்தால் கூட டூ வீலரில் எடுத்துகிட்டு போய் கூட நீங்கள் சேல்ஸ் பண்ணலாங்க. குறைஞ்சது அதிக அளவு நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டும் இதுக்கு போட தேவையில்லைங்க. கம்மியான அளவுக்கு இல்லை கடைகளில் போய் மூட்டைகளாக கூட எடுத்துகிட்டு வந்து அந்த மாதிரி சேல்ஸ் பண்ணலாம்னு முன்னாடியே சொன்னேன். அந்த மாதிரியும் பண்ணலாங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட் தாங்க வரும். ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் அந்த மாதிரி போட்டிங்கன்னா கூட போதுங்க. மற்ற பிஸ்னஸ் எடுத்தால் கூட ஓடுமா அப்படிங்கிற டவுட் கூட வரலாங்க. ஆனால் உப்பை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே ஓடுமாங்கிற ஒரு டவுட்டே உங்களுக்கு வேணாங்க. ஏன்னா என்றைக்குமே உப்பு எப்பயுமே ஓடிட்டு தாங்க இருக்கும். வித் நல்லாவே உங்களுக்கு விற்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.